மனமிட்டும் வீசும் இந்த அற்புத நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்திருக்கும் முஸ்லிம் நண்பர்களுக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இஸ்லாத்தில் வட்டி வாங்குதல் கொடுத்தல் கூடாது என்பது முறை. எனது பெயர் மெய்யப்பன், காரைக்குடி. அதாவது இஸ்லாத்தில் வட்டி வாங்குதல் கொடுத்தல் கூடாது என்பது முறை. இப்படி இருக்கும் பொழுது நிறைய நண்பர்கள் கந்து வட்டி என்ற முறையை பயன்படுத்தி தங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்திக் கொண்டிருக்கும் முஸ்லிம் நண்பர்களுக்கு நீங்கள் கூறும் அறிவுரை என்ன? அது உங்கள் மதத்தில் ஏற்றுக்கொள்ளக்கூடியதா?
அழகான கேள்விங்க. குறிப்பா நீங்க வருத்தப்படக்கூடாது. காரைக்குடியில வட்டியை பத்தி சொல்லணும். ஏன் சொல்லணும்னு கேட்டா, காரைக்குடியில வந்து வட்டி இல்லாத எந்த கொடுக்கல் வாங்கலும் கிடையாது. இந்த சமுதாயம் அப்படிதான் இருக்குது. மற்ற எல்லா ஊர்களையும் விட சொல்றேன், காரைக்குடி வந்து வட்டி கேட்டாரு, முஸ்லீம்களே வட்டி வாங்குறாங்களேன்னு. முதல் நீங்க விளங்கிக்கிறேன்னு, வட்டி வாங்குறது இருக்குல்ல, அது வந்து ஒரு நல்ல செயலான்னு நீங்க சிந்திக்கணும். ஒரு ஒருத்தன் வந்து ஒரு அவசரத்துக்கு தந்தையை மருத்துவமனையில சேர்த்துட்டு வைத்தியம் செய்யறதுக்கு அவனுக்கு பணம் தேவைப்படும். இந்த இடத்துல நம்ம என்ன செய்யணும்? மனிதன் என்ற முறையில கடவுள் நமக்கு அதிகமா தந்திருக்கிறார். மனிதாபிமானமாக அவனுக்கு உதவலாம். கடனா கொடுங்க, சும்மா பிச்சையா கொடுக்க வேணாம். கடனா கொடுத்து கொடுக்கிற காசை திருப்பி வாங்கிக்கலாம். ஆனா கடனை வாங்கிட்டு ஏமாத்திடுவான்னு தெரிஞ்சா ஒரு செக்யூரிட்டிக்காக வேண்டி ஒரு பொருளை வாங்கி வச்சுக்கலாம். அவன் எவ்வளவு கடன் வாங்கினாலும் அது தந்தவன திருப்பி கொடுத்துடலாம். இப்படியான மனிதாபிமான உணர்வுகள் வளருவதுதான் நமக்கு நல்லது. கோடி கோடியா நம்ம சேர்த்தாலும் நம்ம அரைக்காப்புடி அரிசிக்கு மேல திங்க முடியாது. எவ்வளவுதான் நீங்க சேர்த்து வைங்களேன், என்ன என்ன செஞ்சிருவீங்கிற சேர்த்து சேர்த்து வச்சு திங்க முடியல. ஏழு மாளிகை கட்டுங்க, எண்பது கிலோ நகையை வச்சுக்கிறீங்க, என்னத்துக்குண்ட இதை மனுஷன் வழங்கணும். என்னத்தை தான் நீ செய்யி, நீ அதிகமா சேர்த்து வச்சுட்டு போனா உன் புள்ள கூட்டி தரதலையா போவான். அவனை உழைச்சு சம்பாதிக்கக்கூடியவனை விட்டுட்டு போனா ஒழுங்கா இருப்பான். நம்ம தாறுமாறா சேர்த்து வச்சுட்டு போனோம்னு வைங்க, பெரும்பாலான அந்த பிள்ளைங்க வந்து நல்லா இருக்கிறது இல்ல, தரதலையா தான் போகுது. அப்ப நம்ம என்ன நினைக்கணும்னு கேட்டா, கடவுள் வந்து நம்மளை எல்லாம் விட அறிவாளி, நம்மளை எல்லாம் விட கடவுள் அறிவாளி. இப்ப நம்ம நம்ம பிள்ளைக்கு பாக்கெட் மணி கேட்கறான். நீங்க ஒரு கோடீஸ்வரர், ஒவ்வொருத்தரும் கோடீஸ்வரன் வச்சுக்கிறீங்க. உங்கள்கிட்ட பாக்கெட் மணி கேட்கறான் உங்க பையன். நீங்க கோடீஸ்வரரா இருக்கிறதுனால ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் கொடுப்பீங்களா? கொடுக்க மாட்டீங்க. இவனுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு தான் கொடுப்பீங்க. அவன் நீங்க கோடீஸ்வரரா இருந்தாலும் இவனுக்கு எவ்வளவு நூறு ரூபா கொடுத்தா போ அப்படின்னு கொடுப்பீங்க. ஒரு லட்சம் ரூபா கொடுக்க மாட்டீங்க ஒரு நாளைக்கு, இருந்தாலும் கொடுக்க மாட்டீங்க. ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்கன்னா, இவனுக்கு தேவையானதை தான் கொடுக்கணும்னு நீங்க வழங்கி வச்சிருக்கிறீங்க. அப்ப இவனை விட கடவுளுக்கு அறிவு அதிகம் இல்லையா? கடவுள் என்ன பண்றான், உங்களுக்கு ஒரு நாளைக்கு வந்து ஆயிரம் ரூபாய் தேவை போதும் இருக்கு, உங்களுக்கு ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் ரூபாய் தர்றான். அவன் கிறுக்கனா? நீங்களே கொடுக்காத ஒன்றை கடவுள் உங்களுக்கு நிறைய தர்றான். எதுக்கு தர்றான்? அடுத்த ஆளுக்கு கொடுக்குறீங்களா, உதவுறீங்களா, மனிதாபிமானத்தை கடைபிடிக்கிறீங்களான்னு டெஸ்ட் பண்றதுக்கு தர்றான். அதுக்கு.